ஒரு எண்ணெய், அது என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயல் எண்ணெய், Rubbit oil அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் சரி எல்லாம் முடியெல்லாம் வந்துருமா அப்படி இப்படின்லாம் நிறைய சந்தேகம்லாம் இருக்கலாம். புத்து தலைமுடியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் இதை வந்து ஜூஸ் பண்ணலாம். அதுக்கு 5 நாட்கள் வந்து நிழலில் காய வச்சு அதுக்கு பிறகு ஒரு ஸ்ப்ரே மாதிரி இந்த அடிக்கலாம், ஸ்ப்ரே மாதிரி இருக்குது. ஆனால் இது என்னென்ன இதெல்லாம் உங்களால் உடனே எல்லாம் வளர முடியும் அப்படிலாம் எப்படி சாத்தியக்கூறு இல்லையே. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட நாட்கள்ல சரி மிகவும் ஒரு பிரபல்யமாக பேசப்படுற விடயமாக தான் இருக்குது ஒரு எண்ணெய். அது என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயல் எண்ணெய், Rubbit oil அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் சரி, யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் எங்கே பார்த்தாலும் சரி மிகவும் ஒரு பிரபல்யமாக பேசப்படுற ஒரு விடயமாக தான் இந்த Rubbit oil இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த எண்ணெய் பூசின உடனே எல்லாம் முடியெல்லாம் வந்துருமா அப்படி இப்படின்லாம் நிறைய சந்தேகம்லாம் இருக்கலாம். அந்த சந்தேகம் உங்களை மாதிரி எனக்கும் இருக்குது. ஓகே, குறிப்பாக சொல்ல போனால் அந்த தலைமுடி உதிர்தல், தலைமுடி கொட்டுதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அப்படிலாம் இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எல்லாருக்கும், அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் வந்து 75 தொடக்கம் 100 தலைமுடி கொட்டுண்டுது உண்மை. ஆனால் அந்த கொட்டுன்றது திருப்ப முளைக்காமல் இருக்குது பாருங்க, அதுதான் பிரச்சனை. எல்லாருக்குமே தலைமுடி கொட்டுண்டு திருப்பி முளைக்காமல் இருக்குது, அப்படிதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கலாம். இனிமேல் தலைமுடி கொட்டுண்டது கொட்டுண்டது அப்படின்லாம் சொல்லிடாருங்க. கொட்டுண்ட முடி திருப்ப முளைக்காமல் இருக்குது, அதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடி உதிர்வுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது, பிரதான காரணமாக இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், அதாவது மன உளைச்சல் தான் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் படிக்கிற டைம்ல எல்லாம் இப்போ ஐயோ எவ்வளோத்தையும் பாஸ் பண்ணணுமே, எவ்வளோத்தையும் படிக்கணுமே என்ன நாங்களே எங்களுக்கு தாங்களே போட்டு மன உளைச்சலை ஏற்படுத்தி இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கூட்டி வந்து முடி உதிர்வுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து இன்னொரு எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் 2019 2020 வந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து ஐயோ அதை செய்யணும் இதை செய்யணுமே வெளியிலேயும் போயிடாமல் ஒரு சிநேகத்தையே பார்க்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருந்திருப்போம். அந்த டைம்லையும் வந்து நிறைய பேருக்கு வந்து முடி உதிர்வு காரணமாக இருந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய பிரதான காரணமாக இருக்குது மன உளைச்சல். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்புக்கு தேவையான போதுமான சத்து இல்லாதபடி, அயன் சத்து, விட்டமின் டி இல்லாதபடியாக வந்து முடி உதிர்வு ஏற்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் ஏற்படுற ஹோமோன் மாற்றம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி வந்து இவ்வளவு காரணம் இருக்குது முடி உதிர்வுக்கு காரணமாக இருக்குது. எல்லா காரணத்தையும் வந்து நாங்கள் வந்து இல்லாமல் பண்ணுவோம். எங்கே பார்த்தாலும் வந்து மிக பிரபலியமாக பேசப்படுற விடயமாக தான் வந்து இந்த முயல் எண்ணெய் இருக்குது. முயல் எண்ணெயை பயன்படுத்தினா என்னென்ன நன்மை பெறும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைமுடி உதிர்வா அதை வந்து நாங்கள் கட்டுப்படுத்த முடியும், புத்து தலைமுடியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இளநரை, அதாவது வந்து சின்னல்லையே வந்து சில பேருக்கு வந்து இளநரையெல்லாம் ஏற்படும், அதை வந்து இல்லாமல் பண்ண முடியும், அதை வந்து இல்லாமல் பண்ணி கருத்த முடியை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தையை பெறபடியாக அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாமல் போகிறபடியாக இந்த முயலெண்ணெயை வச்சு அப்படின்னு சொன்னால் கொட்டுற முடியெல்லாம் திருப்ப முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அவங்களுக்கு வந்து தேவையான தாடிகள் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த முயல் எண்ணெயை பூசினா தாடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, முக்கியமாக சொல்ல போனால் எங்களில் இருக்க உடலில் இருக்கிற உஷ்ணத்தால் தான் உண்மையிலேயே தலைமுடி கொட்டுது. அந்த உஷ்ணத்தை கட்டுப்படுத்துறதாகவும் இந்த முயல் எண்ணெய் இருக்குது. முயல் எண்ணெயை மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான உணவுகளை நம்ம வந்து நாங்கள் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து முடி உதிர்வு இல்லாமல் போகும், வழுக்கை இல்லாமல் போகும். குறிப்பாக 5 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம், அதுக்கு பிறகு எல்லாம் பிரயோசனமே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. முயல் எண்ணெயை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத பார்க்க சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சின்னலேருந்து தாங்க வந்து ஒரு முயல் குட்டியை வந்து வாங்கியோ இல்லாட்டி வளர்த்தோ அதுக்கு தேவையான சத்துக்களை வந்து தாவரங்களை வந்து தாங்கள் வந்து கொடுத்து அதுக்கு பிறகு அது வளர்ந்தா பிறகு அதை வந்து கட் பண்ணி அதில் இருக்கிறது வர ரத்தத்தை எல்லாம் எடுத்து ஒரு வெள்ளை துணி ஒன்றில் போட்டு கிட்டத்தட்ட 14-15 நாட்கள் வந்து நிழலில் காய வச்சு அதுக்கு பிறகு ஒரு சட்டி ஒன்று எடுத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெயும் இன்னும் வந்து சொல்ல முடியாத சில சில ரகசியமான சில மூலிகைகளையும் சேர்த்து இந்த முயல் எண்ணெயில் வந்து காய வச்ச அந்த துணி இருக்குது தானே, அதையெல்லாம் சேர்த்து வந்து தண்டி போட்டு வடிச்செடுத்து முயல் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இவ்வளோ இது இருக்குது முயல் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட இந்த முயல் எண்ணெய் தயாரிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 15, 16, 17 நாட்கள் செல்லும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கிலோ முயலில் வந்து கிட்டத்தட்ட 1 லிட்டர் எண்ணெய் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த முயல் எண்ணெயை வந்து பயன்படுத்துறதால எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பாருங்க. இதான் வந்து நான் வாங்கியிருக்கிற ஒரு முயல் எண்ணெய். இதை பயன்படுத்துறது எப்படி அப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஸ்ப்ரே மாதிரி இதெல்லாம் இருக்குது. இந்தா ஸ்ப்ரே மாதிரி இந்த அடிக்கலாம், ஸ்ப்ரே மாதிரி இருக்குது. இதை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் இது இந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் 3 மாதம் பாவிச்சிங்கன்னா காணும். அதுக்கு பிறகு உங்களோட முடியெல்லாம் வளர்ந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து வேறு என்ன எண்ணெயை நீங்கள் நார்மல் எண்ணெயை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, 3 மாதம் இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினா காணும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இந்த ஒரு டியூப், அதாவது இது வந்து 100 மில்லி லிட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். 100 மில்லி லிட்டர் கிட்டத்தட்ட இது 2000 ரூபா. வந்து யாழ்ப்பாணத்தில் விற்கிது 2000 ரூபா. இதே மாதிரி நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு பயன்படுத்தினா காணும் அப்படின்ற வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த முயல் எண்ணெயை பற்றி. முயல் எண்ணெயில் அப்படி என்ன வேண்டாம் இருக்குது அப்படின்னு வந்து நாங்கள் அவங்க கேட்க அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த முயல் ரத்தத்தில் வந்து தலைமுடிக்கு தேவையான சத்து தார பதார்த்தங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முயல் எண்ணெயை வந்து இப்போ எல்லாம் யூஸ் பண்ணலைங்க, பழைய காலத்திலேயே எங்களுடைய மூதாதையர் வந்து யூஸ் பண்ணி இருக்கிறாங்களா அப்படின்ற வந்து அவங்க சொல்கிறாங்க. என்னன்றா அப்படின்னு பாருங்க, தங்களுடைய மூதாதையர் எல்லாம் முயல் ரத்தத்தை எடுத்து வந்து அவங்களுடைய தலைக்கு வச்சதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. ஓகே, நானும் வந்து இந்த முயல் எண்ணெயை வேண்டி இருக்கிறேன், வாங்கியிருக்கிறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 100 மில்லி லிட்டர் கிட்டத்தட்ட 2000 ரூபா போகுது. யாழ்ப்பாணத்தில் தான் வாங்கினா 2000 ரூபா போகுது. அவங்கள என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதை வச்சு கிட்டத்தட்ட 1-1.5 மாதத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும், ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் 3 மாதம் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொட்டின முடி வளர்ந்துரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வேறு எண்ணெயே வைக்கலாம். ஏன்னா 3 மாதத்தில் வந்து ஓகே ஆயிரும், வேறு எண்ணெயை வைக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஓகே, எனக்கு வந்து இது வந்து நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். வந்து பார்த்து போட்டு வச்சுட்டு பார்த்து போட்டு ரிசல்ட்டு வருகுதா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்து போட்டு இன்னொரு வீடியோ போடுவேன். ஏன்னா ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையில் நானும் வாங்கிறேன். சில டாக்டர்ஸ் மேலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்க அவங்க சொல்கிறாங்க, என்னடா இது, என்னடா இதெல்லாம் உங்களால் உடனே எல்லாம் வளர முடியும் அப்படிலாம் எப்படி சாத்தியக்கூறு இல்லையே அப்படின்றலாம் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெயை, அதாவது முடி வளர்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருக்குது, சத்து இருக்குது, உணவு மாற்றம் இருக்குது, அப்படிலாம் இருக்குது. இது வந்து எப்படி முயல் ரத்தத்துலேருந்து எண்ணெய், முயல் ரத்தத்துலேருந்து எப்படி தலைமுடி வளர முடியும் அப்படின்னு வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிசர்ச்ன்றது மிகப்பெரிய ஒரு காலங்கள் வேணும், இவ்வளோ வேணும் கண்டுபிடிக்கிறதுக்கு, இவ்வளோ வேணும். அவ்வளவு கண்டுபிடிப்பு ரிசல்ட் ஒன்றும் இல்லாமல் எப்படின்னா நீங்கள் வந்து உடனே வந்து முயல் எண்ணெயை வந்து போட முடியும், இதுக்கு வந்து எல்லாம் சாத்தியக்கூறு இருக்குதா அப்படின்னு வந்து சந்தேகமாக நிறைய டாக்டர்ஸ் கேட்டிருக்கிறது, எல்லா இடத்தையும் கேட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. என்ன இருந்தாலும் நான் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையில் வாங்கி வச்சிருக்கேன் இந்த முயல் எண்ணெயை. வளரும் அப்படின்னு நினைக்கிறேன், வளரும்ன்ற நம்பிக்கையில் வாங்கி வச்சிருக்கேன். இப்போல்லாம் சொல்ல இல்லைங்க, இந்த முயல் எண்ணெயை நான் ஜூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு பிறகு இந்த ரிசல்ட்டை நான் வந்து போடுறேன். போட்டால் பிறகு நீங்களும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இதை ஜூஸ் பண்ணியிருப்பீங்க. ஜூஸ் பண்ணி போட்டு இது வந்து பிரியோசனமாக இருக்குதா இல்லையா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நான் வாங்கின இடத்துல என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய பாசிட்டிவான கொமெண்ட்கள் தான் தங்களை சொல்லியிருக்காங்களாம். இளநரை இல்லாமல் போயிருக்குது, தலையடி இல்லாமல் போயிருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து இரவில் வைக்காருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து குளிர்த்தன்மை கூடுனதாக இருக்குது. அதாவது முயல் இருக்கிற ரத்தம் வந்து குளிர்த்தன்மை கூடுதலாக இருக்குது. அது குறிப்பாக முதல் சொன்ன மாதிரி உஷ்ணத்தை கட்டுப்படுத்துது. அதால் வந்து குளிர்த்தன்மை கூடுதலாக இருக்குது. 3 நாளைக்கு ஒரு காலம் யூஸ் பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு காலம் யூஸ் பண்ணலாம். வச்சு போட்டு 3-4 மணித்தியாலம் காய வச்சு போட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் முழுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்னதான் இருந்தாலும் கிட்டத்தட்ட 2-3 மாதம் நான் அதை வெப்பன் வச்சு போட்டு 3 பொட்டில் வாங்கணும்னு நினைக்கிறேன். 3 மாதம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சு போட்டு அந்த ரிசல்ட்டை சொல்கிறேன். அதை பார்த்து போட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள். வச்சு பார்த்தாக்க நீங்களும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தாங்க, என்ன மாதிரி இது வந்து ஜூஸ் பண்ணலாமா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து மிக பிரபல்யமாக பேசப்படுது, திடீரென்று எல்லா இடமும் பேசப்படுது, முயல் எண்ணெயை ஜூஸ் பண்ணுறான், முயல் எண்ணெயை ஜூஸ் பண்ணுறான், எங்கே பார்த்தாலும் முயல் எண்ணெயை ஜூஸ் பண்ணுறான்னு. சில பேர் அதுக்கு நெகட்டிவாகவும் சொல்கிறாங்க, என்னடா இதெல்லாம் சாத்தியக்கூறெல்லாம் இருக்குமா, இவ்வளோ பெரிய ரிசர்ச் அடிச்சு போட்டு ஒன்றுமே நடக்கலை, அந்த எண்ணெய் பூசி இந்த எண்ணெய் பூசி ஒன்றுமே நடக்கலை, இப்போ மட்டும் இது திடீரென்று வந்து இதை பூசு பூசுண்டா என்னடா ரிசர்ச் ஒன்றும் இல்லாமல் எப்படா வெற்றி அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நாம் வந்து இதை வந்து ஜூஸ் பண்ணி ரிசர்ச் சரியாக இருக்குதா பிள்ளையாக இருக்குதா அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒரு 2-3 மாதத்தால் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும். இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். உங்களோட வந்து என்று உங்களால் வணக்கம் நண்பா.